நாளைக்கு ரிலீஸ் ஆகிற ajithkumaruடைய Vidaamuyarchi படத்துக்கு சென்னையில் இப்போ வரைக்கும் டே ஒனுக்கு மட்டுமே 55 தேட்டர்ஸ்லாம் புக்கிங்கை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஐநாக்ஸ், பிவிஆர், ஏஜிஎஸ்னு எல்லா மல்டிப்ளெக்ஸஸ்லையும் புக்கிங்கை ஓப்பன் பண்ணி விறுவிறுப்பாக இப்போ போய்கிட்டு இருக்கு. 55 தேட்டர்ஸ்லையும் மொத்தமாக 734 ஷோஸு ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. கண்டென்ட் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, விஜய், AJITH, Rajini படங்களுக்கு முதல் நாளில் மட்டும் கூட்டம் அலமோதும்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் இப்போ Vidaamuyarchiக்கு நடந்துகிட்ருக்கு. AJITHுடைய ரெக்கார்டை பிரேக் பண்ணுறது ரெண்டே ஹீரோக்கள் தான். ஒன்று விஜய், ரெண்டாவது ரஜினி. இவங்களில் விஜய்க்கு இந்த 2025ல் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு கம்மி தான். ஸோ AJITHுடைய இந்த அட்வான்ஸ் புக்கிங் ரெக்கார்டு இந்த இயரோட எண்டு வரைக்குமே நம்பர் 1 இல்லைனா நம்பர் 2 பிளேஸ்லேயே தான் இருக்க போது. அவ்வளோ ஷோஸ் இப்போ ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. 2024ல் விஜயோடைய the greatest of all time and ரஜினிகாந்துடைய வேட்டையன், இந்த ரெண்டு படங்கள் தான் டே ஒனில் 700க்கும் அதிகமான ஷோக்களை ரீச் பண்ணுச்சு. பாருங்கள், ஆகஸ்ட் மாதம் தான் 2024ல் டே ஒனில் 700க்கும் அதிகமான ஷோஸ் ரீச் ஆகியிருக்கு. பட் 2025ல் பிப்ரவரியிலேயே ரீச் பண்ணிருச்சு. இதுவே பொங்கல் ஃபெஸ்டிவலில் Vidaamuyarchi ரிலீஸ் ஆகியிருந்தால் இன்னமும் செம்ம செலப்ரேஷனாக இருந்திருக்கும். 367 ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. ப்ளஸ் 300 ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. இது சூப்பரான பர்ஃபார்மன்ஸ். பட் என்னோட ஒப்பீனியன், ஷோஸ் கவுண்டில் ரஜினி அண்ட் விஜய் படங்களுக்கு ஈக்குவலாக Vidaamuyarchiக்கு ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாலும் ஃபாஸ்ட் ஃபில்லிங்லேயும் சரி சோல்ட் அவுட்லேயும் சரி தேர்டு பர்ஃபார்மாக தான் Vidaamuyarchi பண்ணிக்கிட்டு இருக்கு. விஜய் அண்ட் ரஜினிக்கு ப்ரீவியஸாக வந்த படங்களுக்கெல்லாம் maximum percentage of shows sold out ஆகியிருந்ததுங்க. But Vidaamuyarchiயில் பாருங்களேன், 41% ஷோஸ் தான் இப்போ வர சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. 50% ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. அப்படின்னா 9% ஷோஸ் அவைலபிளாக இருக்குது. இது ஃபைனல் நம்பர் கிடையாது, இன்னமும் படம் ரிலீஸ் ஆக ஒன் டே இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த பர்சன்டேஜ் பாசிட்டிவாக சேஞ்ச் ஆகும். ஃபைனலாக அட்வான்ஸ் புக்கிங்கில் டே ஒனில் மட்டும் Vidaamuyarchiக்கு எவ்வளோ ஷோஸ் கொடுக்க போகிறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.